விக்கிரவாண்டி திமுக எம்.எல்.ஏ. புகழேந்தி உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கும் திமுக எம்.எல்.ஏ. புகழேந்தி உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தி வருகிறார். உடன் திமுக அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். விக்கிரவாண்டி திமுக எம்.எல்.ஏ. புகழேந்தி உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.